நமக்கெல்லாம் தெரிஞ்சு கேரளால பிறந்து உலக லெவல்ல இன்னைக்கு பிசினஸ்ல கொடி கட்டி பறக்கிற யூசுப் அலி அவங்கள்ட்ட நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் நிறைய இருந்தாலும், நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா டிசிஷன் மேக்கிங் அண்ட் ரிஸ்க் எடுக்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அரபு நாட்டில் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல அமெரிக்கா சதாம் ஹுசேன் போர் வந்து உச்சகட்டத்தில் இருக்கு. எல்லாரும் பொட்டி படுக்கையை கட்டிட்டு ஊருக்கு கிளம்புற நேரத்துல அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. அபுதாபில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் லூலு மார்ட் அப்படிங்கிற சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்றாங்க. அன்னைக்கு அவங்க எடுத்த அந்த முடிவுனால இன்னைக்கு இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேல இரநூறு பிரான்ச்சஸ்க்கு மேல இன்னைக்கு ஐம்பத்தி ஏழாயிரம் ஸ்டாஃபோட ஊழியர்களோட ஒரு தனி சாம்ராஜ்யமே, ஒரு பெரிய சாம்ராஜ்யமே உருவாக்கி ஒரு தனி கவர்மெண்டே ரன் பண்ணிட்டு வராங்க. ரிஸ்க் எடுக்கிறவனுக்கு தான் சக்சஸோ ஃபெயிலியரோ அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஆனா ரிஸ்க் எடுக்காதவங்களுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷனே கிடையாது. ஸ்மூத்தா போயிட்டு இருக்கு. அன்னைக்கு அவங்க எடுத்த அந்த முடிவு லூலு குரூப் ஆஃப் கம்பெனி மிகப்பெரிய சாம்ராஜ்யமா உருவாயிருக்கு. வருஷ வருஷம் வெளியிடப்படுற இந்திய பணக்காரர்களுடைய பட்டியலில் ஃபர்ஸ்ட் ஒரு நூறு இடத்துக்குள்ள வராங்க. அதே மாதிரி அரபு நாடுகள்ல பிசினஸ் பண்ற இந்தியர்கள்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க மிஸ்டர் யூசுப் அலி. ரிஸ்க் எடுக்க பயப்படுற நம்மளுக்கெல்லாம் இது பெரிய எக்ஸாம்பிள்.